அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Famila Nizar kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். ஒரு கிலோ சிக்கன், மூணு தக்காளி, மூணு பெரிய வெங்காயம், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, உப்பு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்து கேஸில் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் மூணு தேக்கரண்டி. எண்ணெய் சூடானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் மூணு ஸ்பூன் போட போகிறேன். நம்ம இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இந்த சுக்கா செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். யாருமே இது சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு கிலோ சிக்கன் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க போகிறதே கிடையாது. ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி கொஞ்சம் விடும். இது வந்து சுக்கா செய்கிறதுனால இதில் தண்ணியே இல்லை. இந்த எண்ணெய், சிக்கனில் விடுற தண்ணி, இந்த மாதிரி தக்காளி, நம்ம இதில் தக்காளி போடுவோம். அது போடும் போது அதுலேயும் ஜூஸ் வரும். அதனால் அதுலேயே இது வேக வைக்க போகிறோம். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நம்ம மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு இப்போது அந்த பெரிய வெங்காயத்தையும் நல்லா இதில் வேக விடணும். பாருங்கள், கறி இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. மூணு பச்சை மிளகாய் நறுக்குனது நல்லா வேகட்டுங்க. வெங்காயமும் இதில் நல்லா வேகணும். உப்பு ஒரு ஸ்பூன், எதுக்குன்னா வெங்காயம் வேகிறதுக்காக. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கலக்கி கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம்ல, அது இதில் போட்டாச்சு. இப்போ இந்த தக்காளியில் வர ஜூஸ், அந்த சிக்கனில் வர தண்ணி, இதெல்லாம் வந்துட்டு அந்த கறியை நல்லா வேக வைக்கும். மஞ்சத்தூள் ஒரு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், குருமிளகு பொடி அரை ஸ்பூன். இப்போ இந்த மசாலாவில் நல்லா கலக்கி விடுங்க. மசாலாவில் சிக்கன் நல்லா வணங்கணும். எப்படின்னா நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா நல்லா பிடிக்கணும். நல்லா கலக்கி விடுங்க. இப்போ இதை அப்படியே வேக வைக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போவே நல்லா செம வாசனையாக இருக்குது, கம கமன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு.
இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி மேலே தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் சுக்கா ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.